சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் மாணிக்க வாசகரின் திருவாசகம் ஒன்று காண்போம். உருத்தெரியா காலத்தே உள்புகுந்து என் உளம் மன்னிக் காத்திருத்தி ஊன் புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்திருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகுள் தில்லை கண்டேனே. உருத்தெரியா காலம் என்பது கருவில் இருந்த காலம். உள்ளம் உடல் இரண்டிலும் கலந்து என்பதாம். இவ்வாறு பிறக்கும்போதே நல்லுணர்வோடு பிறக்கின்றவர்களை கருவிலே திருவுடையார் எனக் கூறுவர். என்னுடைய உருவம் தோன்றப் பெறாத காலத்தில் என் உள்ளே புகுந்து என் மனத்தில் நிலை பெற்று ஞாலத்தை பதியச் செய்து உடலில் புகுந்து கருணையினால் ஆட்கொண்ட தனிப்பெரும் கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்திருத்தி என்ற தலத்தில் எழுந்தருளியவனை இன்பமான சிவநிலையை ஆசையினால் நாய் போன்ற நான் அழகு பொருந்திய தில்லை அம்பலத்தில் கண்டேன்.